ஏன் தங்கம் கோவம்? சரியா சரியா, சரி சரி. சோகமா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி, எனக்கு தெரியும் உன்னோட டைமெல்லாம், நீ எப்போ சாப்பிடுவ எனக்கு எல்லாமே தெரியும் தம்பி. வந்தோடனே அக்காவுக்கு அந்த கேள்வி வந்துடுது. ஓகே, ம் ஓகேவா? உம் பண்ணிட்டேன் அக்கா. பண்ணியாச்சா? சூப்பரு. அருளே, அப்போ லைவில் தானா நீ? வா வா வாடா வாடா வாடா. அக்கா இனிமேல் தான் ரசம் வைக்கணும். காலையில் ரெண்டு உளுந்த வடை சட்னியோடு வாங்கிட்டு வந்தார். ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பனே கார்த்திமா, அக்கா ஷார்ட்ஸ் போட்டேன் பாத்தியா தம்பி? உளுந்த வடையுடன் ஒரு ஷார்ட்ஸு. யாருக்கெல்லாம் உளுந்த வடையோட த சட்னி தொட்டு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். பண்ணிட்டேன் அக்கா. Okay super. அக்கா இனிமேல் தான் பண்ணணும். இன்றைக்கி மதியான வேலை எங்கள் வீட்டுக்காருக்கு, அதனால் காலையில் வடையை முடிச்சாச்சு. ம் பண்ணிட்டேன் அக்கா. ஓகேடா. ஒர்க்கு பிஸி அப்படியா தங்கம்? ஓகே தங்கம். ரொம்ப வேலை அதிகமாக இருக்கா? நான் என்ன சொல்கிறேன், ரெடி பண்ணுறது நீங்கள், இது கார்த்திமா ரெடி பண்ணுறது நீ தான், தோசை சட்டியில் போட்டு எடுக்கிறது நீங்கள் தானா? அதுக்கு வேற ஆள் கிடையாதா? ஆனால் ரொம்ப கஷ்டம்தான் தம்பி. தம்பி அந்த போலி எவ்வளோ நல்லா பெருசாக இருக்குது. ஆ பதினஞ்சு ரூபாயா இருபது ரூபாயா? பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, எல்லோ கலரில். அம்மாடி நாற்பது ரூபாயா? நாற்பது ரூபாய்க்கு வாங்குவாங்களா தம்பி ஃபஸ்ட்டு? அதை சென்னையில் வாங்குவாங்க, இங்கிட்டலாம் பதினஞ்சு பத்து பதினஞ்சு. அதுக்கு வந்து சின்னதாக இருக்குது, ஆனால் இது ரொம்ப பெருசுப்பா. வாங்க வாங்க வில்லேஜ் பழனி ப்ரோ, வாங்க பிரதர். பிரதர் நான் உங்கள் லைவ் நான் டெய்லி வரேன் பிரதர். நீங்கள் என்னை மறந்து விடுகிறீர்கள் பிரதர், என்னை மறந்து விடுகிறீர்கள். Why brother? Village Palani brother வாங்க வாங்க, வருக வருக வருக. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பிரதர்? இனிய காலை வணக்கம் பிரதர். சாப்பிட்டீங்களா பிரதர்? என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? அஞ்சாவது like. Thank you brother, thank you very much brother. வணக்கம் பழனி அண்ணா. வணக்கம் சொல்கிறாங்க கார்த்திக் தம்பி. பூ கொடுக்குறாங்க, ஹார்ட்டு கொடுக்குறாங்க, கப்பு கொடுக்குறாங்க. Thank you brother, thank you brother. கப்பெல்லாம் கொடுக்குறீங்க தங்கச்சிக்கு. ஏன் பிரதர் சிஸ்டருக்கு கப்பெல்லாம் கொடுக்குறீங்க? Thank you thank you. வேலையெல்லாம் எப்படி போகுது பிரதர்? நல்லா போகுதா? ஆனால் நீங்கள் மேக்ஸ் எல்லாமே வந்து நான் சைலண்ட் லைஃப் தான் பிரதர். இன்னும் ஒரு நாள் கூட வாய்ஸ் அவுட் கொடுக்கல இல்லை பிரதர் நீங்கள்? பழனி பிரதர்.
சூப்பர் பிரதர், பரவாயில்ல. ம். Heart bye. Okay brother, thank you. மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் கண்டிப்பாக அடுத்த லைவில் சந்திப்போம் பிரதர். கார்த்திமா, காலையில் இஞ்சி டீ இஞ்சி டீ குடிச்சியா தங்கம்? எங்கள் அண்ணா எனக்கு கப்பு கொடுத்துட்டாரு. கப்பா காப்பியா அண்ணா அது? பழனி பிரதர், இஞ்சி டீ குடிச்சி அடி தங்கம். ஓகே தங்கம். அக்கா காலையில் இன்றைக்கி எந்திரிச்சதே லேட்டு, எட்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு ஒரு என்ன பண்ணுறது, எந்திரிச்சோடனே நம்ம செல்லு மூஞ்சில் தான் முழிக்க வேண்டியதாக இருக்குது. ஓப்பன் பண்ணாலே டட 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 டடன்னு யா லைவ் யார் யார் போட்டிருக்காங்களோ அவ்வளோ வந்துடுது. அதிலே பாதி சார்ஜ் போயிடுது நமக்கு. சார்ஜ் வேறு நிற்க மாட்டேங்குது. என்ன தங்கம் வேலை அதிகமாக இருக்காடி? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning, good morning. Karthi தங்கப்பிள்ளை, வேறு என்ன சாப்பாடு பண்ணிகிட்ருக்காங்க? டிஃபனா சாப்பாடா தெரியுமா உனக்கு? தெரியாதா? என்னாச்சு அருள், எங்கே போட்ட? எங்கே இந்த முத்தழகை காணோம்? முத்து முத்து எங்கே போன? அருள் உனக்கு வேணா ஒன்று எடுத்துக்க. கார்த்தி உனக்கு வேணா ரெண்டு எடுத்துக்கப்பா. ஆளுக்கு ரெண்டா எடுத்துக்கிருவோம். எதுக்குன்னு தெரியல.